பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 22ஆம் தேதி முதல் ஜனவரி 28ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் தனுசுவில் அமர்ந்து குரு பார்வை பெற்று தன்னுடைய ராசியை பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 10ஆம் இடம் சஞ்சாரம் செஞ்சு மிக சிறப்பு. 9இல் சனி பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்க போது, முன்னேற்றகரமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் 7ஆம் இடத்தில் நல்ல நிலையில் இருப்பது சிறப்பு. அது குரு பார்வை பெற்று தன்னுடைய வீட்டை பார்ப்பது இன்னும் மாபெரும் சிறப்பு. அதுவே ஒரு 100% திருப்திங்க. தன்னம்பிக்கை, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. மைனஸான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது உண்மையிலேயே மைனஸ் தான். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியாக இருப்பார்கள். அதே நேரத்தில் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம்.
வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அப்புறம் பாதியில் பழுதாகி நின்று போய் அதுக்கு பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஆனால் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். மற்றபடி உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வைப்பீங்க. அது வந்து இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு அப்படி இந்த ஒரு வாரம் அப்படியே செலவாயிடும், மெயின்டெனன்ஸ் செலவு. அப்போ மற்ற 3 வாரத்துக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது? அப்போ எது ரொம்ப முக்கியமோ, எது போயிடுச்சு, வீட்டில் வந்து எலக்ட்ரிக் ஒயர் மாற்றணுமா, இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணுமா, பேஸ்டிங் அதாவது ஃப்ளோரிங்கில் ஏதாவது பேஸ்டிங் பண்ணணுமா, இல்லை இப்படி எது ரொம்ப எசென்ஷியலோ, டோர் ரிப்பேராக, இப்படி எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. மற்றபடி எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிறோம், நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்னா இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல சந்தோஷமான ஒரு பங்கு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். 6ஆம் இடத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் உங்களுக்கும் அக்கறை தேவை. உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய இடமாக இருப்பதால் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபுதுங்க வைத்துவிடும். எதிரிகளால் தாக்குதல்கள் ஏற்படும், மறைமுக பிரச்சனைகள் அவங்களால ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். அதை விட முக்கியமாக சுக்கிரனே அங்கே இருக்கார், புதனும் இருக்கார். மனைவியால் உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக ஒரு யோகமான ஒரு வாரம். ஏன்னா குரு வேறு 11ஆம் இடத்துல இருக்கார். அதாவது இந்த வாரம் நீங்கள் உங்கள் மனைவி சொல்வதை நீங்கள் கேளுங்கள். மனைவி சொல்லே மந்திரம் என்று இருங்கள். மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. அவங்களால் ஒரு பெரிய ஒரு நிலை. ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இல்லை, அவங்களால ஒரு லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை கூட வருகிறதுன்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், 4ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் 7ல் தான் இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார், எந்த குறையும் இல்லை. சனி பகவான் 9ல் இருக்கார், இது சிறப்புங்க. பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. அதாவது பாக்கியமான ஒரு நிலை. நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நன்மைகள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தொழிலில் வந்து இந்த ராகு பகவான் 10ல் ராகு இருந்தால் இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். இது வரைக்கும் நீங்கள் கேட்ட இடத்த கடன் கிடச்சிருக்காது, இப்போ கடன் கிடைக்கும். தொழில் நல்ல சிறப்பாக செல்லும். தொழில் சிறப்பாக தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். ஏன்னா 11ல் குரு இருந்தால் தொழில் பண்ணுறவங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகம் பண்ணுறேங்க நான் அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படலாம். அதனால் அனுகூலமான ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரி இருந்தாலும் வேலை பளு இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. அதனால் உங்களுக்கு ஆதாயம் மிஞ்சும், ஆதாயம்தான் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்க போகிறது. டென்ஷன் இல்லாத, அலைச்சல் இல்லாத ஒரு வாரம். பிள்ளைகளுடைய நிலை சிறப்பாக இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தையினுடைய நிலை சிறப்பாக இருக்கும். செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக உன்னதமான ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம். நீங்கள் எதிர்பார்த்ததும் நடக்கும், எதிர்பார்க்காததும் நடக்கும்.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.